நண்பர்கள், ஐக்கியம், உணவு போன்றவை நிறைய இருந்தும் நாம் பல சமயங்களில் பிரச்சனைகளில் துவண்டு விடுகிறோம் அல்லவா? ஆனால் பணிக்களத்திலே அருட்பணியாளன் தனியாய் நிற்கிறான். அவனது ஆன்மீக பிரச்சனைகள் ஏராளம். அவனது உடன் ஊழியனும் அவனைப் போன்றே போராட்டத்தில் இருப்பவன்தான். பரிசுத்தத்தை கெடுக்கும் பொன், பெண், பதவி போன்ற சோதனைகளில் அவர்கள் விழுந்துவிடாதிருக்க விழித்திருந்து ஜெபிப்போம். உமது ஊழியர் உமது வார்த்தைகளை முழு துணிவுடன் எடுத்துக் கூற அவர்களுக்கு அருள் தாரும். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 30வது வசனம். ஆமேன்.
வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈன்றதாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈன்றதாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிரே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.